அன்பு நண்பர்களே, இந்த நாளிலும் கூட ஒரு பயனுள்ள சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது இந்த பொருள் சேர்த்தலை பற்றித்தான். பணம் தீமையானதல்ல, பண ஆசைதான் தீமையானது, தீமைக்கு நடத்துகிறது என்று முன்பே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த பொருள் சேர்க்க வேண்டும் என்கிற ஆசை உள்ளவர்கள் மேலும் மேலும் பொருளை சேர்க்க வேண்டும், திரட்ட வேண்டும் என்பதிலேயே கவனமாக இருப்பார்களே தவிர அந்த பொருளை யாருக்கும் கொடுக்க மாட்டார்கள், பிறருக்காகவும் செலவழிக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் தங்களுக்காகவே கூட செலவழிக்க மாட்டார்கள். அப்படியே பொருளை சேர்த்து சேர்த்து வைத்து அதை பார்த்து பொருள் நிறைய சேர்ந்து விட்டது என்று மகிழ்வார்கள். அதனால்தான் வள்ளுவர் அழகாக சொன்னார், ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கள் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கண் அவர். பிறருக்கு கொடுக்கிற இன்பமும் அவர்களுக்கு தெரியாது, தாங்களே அந்த உடைமையை வைத்து வைத்து பின்னால அதை அப்படியே இழந்து விடுவார்கள். அவர்கள் வன்கண்ணர்கள் என்று சொல்லுகிறார். இதை நினைக்கும் போது ஒரு நிகழ்ச்சி நினைவு பெறுகிறது. ஒரு பணக்காரன் ஒருவன் நிறைய பணம் திரட்டி கொண்டே இருப்பான். அந்த பணத்தை செலவழிக்க மாட்டான். யாரும் எடுத்து கொண்டு போய்விடுவார்களோ என்று பணத்தை மூட்டை கட்டி தன்னோடையே வைத்து கொண்டிருப்பாராம். அவர் ஒரு நாள் ஒரு ஆற்றில் குளிக்க போகும்போது அந்த பணத்தை மூட்டை கட்டி யாருக்கும் தெரியாது என்று நினைத்து அதை கரையில் வைத்துவிட்டு அந்த ஆற்றுக்குள் இறங்கி குளிக்க போனாராம். கொஞ்ச நேரத்தில் ஆற்றில் பெரிய நீர் சுழி வந்தது. அது வேகமாக கரையையும் தாக்கி கரையில் இருந்த அந்த பண மூட்டையும் இழுத்து கொண்டு தண்ணீரில் வந்தது. ஐயோ ஐயோ பணம் போகிறதே என்று அதை காப்பாற்ற போனார். கடைசியில் அந்த பண மூட்டையும் நீரில் போனது, இவரும் அந்த நீர் சுழியிலே சிக்கி இறந்து போனாராம். இதை கரையில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ஒரு புலவர் காசா லேசா என்று சொன்னார். இன்னும் சிலேடையாக காசாலே சா என்று சொன்னாராம். காசாலேயே செத்து போனாய், காசாலேயே சாவு வந்து விட்டது உனக்கு என்று சொன்னாராம். எவ்வளவு வேடிக்கை பாருங்கள்.